கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் அனைவரும் வாழ்த்துகிறேன். போதிக்கிற ஒரு மனிதனை பாஸ்டர் என்று நாம் அழைக்கலாமா? இது வேதத்தின்படி சரியா என்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம். பாஸ்டர் என்பதற்கு தமிழில் மேய்ப்பன் என்றும் இங்கிலீஷ்ல shepherd என்றும் அர்த்தம். கர்த்தர் இதை குறித்து என்ன பேசுகிறார் என்று வேதத்திலிருந்து நாம் ஆராய்ந்து பார்ப்போம். மத்தேயு 23:8, நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லோரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்கிறார், கிறிஸ்து ஒருவர்தான் உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லோரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். ஒரு சபையில் போதிப்பது அந்த சபையின் போதகருடைய கடமை. ஆனால் விசுவாசிகள் அந்த போதகரை பாஸ்டர் என்று கூப்பிடுவது வேதத்தின்படி தவறு. இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை யாருக்கு பேசுகிறார்? போதகருக்கு தான் பேசுகிறார். ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள். உங்களை யாராவது அப்படி கூப்பிட்டால் என்னை அப்படி கூப்பிட வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நம்முடைய தலைமை போதகராக இருக்கிறார். அதனால நீங்கள் என்னை பாஸ்டர் என்று கூப்பிடக்கூடாது என்று அவர்கள் சொல்ல வேண்டும். அப்படி அவர்கள் சொல்லனாக்கா இந்த வசனத்துக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை என்றுதான் அர்த்தம். அநேக விசுவாசிகள் என்று இவர் எங்களுடைய பாஸ்டர் என்றுதான் போதகரை பார்த்து சொல்றாங்க. ஆனால் ஆதி சபை எப்படி இருந்தது என்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம். விசுவாசிகள் போதகரை பார்த்து பாஸ்டர் என்று கூப்பிட்டார்களா, அல்லது ஒரு போதகர் மற்ற போதகரை பார்த்து பாஸ்டர் என்று கூப்பிட்டார்களா என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் அநேக போதகர்கள் இன்றைக்கு ஒரு போதகர் மற்ற போதகரை அழைக்கும் போது பாஸ்டர் சாம் அல்லது பாஸ்டர் பவுல் என்று தான் அழைக்கிறாங்க. இது வேதத்தின்படி சரியா என்று ஆராய்ந்து பார்ப்போம். 2 பேதுரு 3:15, மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பு என்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாக பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். பேதுரு பவுலை பார்த்து எப்படி கூப்பிடுகிறான்? சகோதரனாகிய பவுலும் என்றுதான் அழைக்கிறான். பேதுரும் போதகன்தான், பவுலும் போதகன்தான், ரெண்டு பேருமே போதிக்கிறா இருக்கிறாங்க. பாஸ்டர் பவுல் என்று அங்க பேதுரு பேசல, சகோதரனாகிய பவுல் என்று தான் அழைக்கிறான். இன்றைக்கு போதகர்கள் ஏன் இப்படி அழைப்பதில்லை? இதற்கு காரணம் அவர்கள் இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியவில்லை என்றுதான் அர்த்தம். பிலமோன் 1:1, கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டப்பட்டவனாயிருக்கிற பவுலும் சகோதரனாகிய திமோத்தேயும் எங்களுக்கு பிரியமுள்ளவனும் உடன் வேலையுமாயிருக்கிற பிலேமோனுக்கும். இந்த வசனத்தில் பிலேமோனுக்கு கடிதம் எழுதும்போது பவுல் என்ன சொல்கிறான்? திமோத்தை பார்த்து சகோதரனாகிய திமோத்தி என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. திமோத்தியும் ஒரு போதகன். அவன் சபையை வழிநடத்தி சுவிசேஷம் அறிவித்து வந்தான். ஆனால் திமோத்தி பார்த்து பவுல் எப்படி கூப்பிடுகிறான்? பாஸ்டர் திமோத்தி என்று கூப்பிடவில்லை, சகோதரனாகிய திமோத்தி என்றுதான் அங்கே எழுதியிருக்கிறான். ஆதி சபையில் பேதுரு பவுலை பார்த்து சகோதரனாகிய பவுல் என்றுதான் கூப்பிட்டான். பவுலும் பேதுரும் ஒருவருக்கொருவர் சகோதரர் என்றுதான் அழைத்தார்கள் தவிர அவர்கள் மாய்மாலம் பண்ணி pastor என்று கூப்பிடவில்லை. ஆதி திருச்சபையில் பேதுரு பவுலையும் அல்லது பவுல் திமோத்தியும் பார்த்து ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்றுதான் கூப்பிட்டார்கள். அதுபோலவே பேதுரு போதிப்பதை விசுவாசிகள் கேட்ட பொழுது அவர்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக எப்படி அழைத்தார்கள் என்று பார்ப்போம். அப்போஸ்தலர் 2:37. இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு பரிசுத்த ஆவியால் நிறைந்து போதித்த பொழுது 3000 பேர் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக பேதுருவை பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று விசுவாசிகள் பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் கேட்டார்கள் தவிர அவர்கள் pastor என்று கூப்பிடவே இல்லை. இன்றும் போதகர்கள் விசுவாசிகளை பார்த்து என்னை pastor என்று தான் கூப்பிட வேண்டும் என்று சொல்றாங்க. அதனால் அவருக்குள்ள என்ன ஆவி இருக்கிறது என்று நாம் பகுத்தறிய வேண்டும். pastor என்றால் அது நாம் செய்கிற ஊழியம், ஆனால் அது பட்டம் அல்ல. உங்கள் போதகருக்குள்ளே என்ன ஆவி இருக்கிறது என்று அறிந்து கொள்ள உங்கள் போதகரை பார்த்து பிரதர் பிரைஸ் the Lord என்று சொல்லி பாருங்க. நான் பிரதர் கிடையாது, நான் pastor என்று சொன்னார்னா உள்ளுக்குள்ள கிரியை செய்வது இயேசு கிறிஸ்து ஆவி அல்ல, உள்ளுக்குள்ள கிரியை செய்வது அசுத்த ஆவி என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, பைபிள்ல pastor என்ற வார்த்தை இருக்கிறதே இல்லையா என்று. அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். எபேசியர் 4:13. அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷக்காரராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். இங்க மேய்ப்பன் என்ற வார்த்தை இங்கிலீஷ்ல pastor என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மேய்ப்பன் pastor என்ற வார்த்தை ஒரு மனிதனுடைய பெயர் அல்ல, அவன் செய்கிற ஊழியம் என்று நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த வசனத்தில் அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், மேய்ப்பர் என்று சொல்லப்பட்ட வார்த்தையெல்லாம் ஒரு மனிதருடைய பெயர் அல்ல, அது அவர்கள் செய்யும் ஊழியம் என்று பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு பெருமை தேடுகிற போதகர்கள் என்னை pastor என்று கூப்பிட வேண்டும் என்று விரும்புகிறாங்க. இதுக்கு மிஞ்சி என்னை Reverend என்று கூப்பிட வேண்டும் என்று சொல்றாங்க. Reverend என்ற வார்த்தை இது கர்த்தருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 111:9. He sent redemption unto his people. He hath commanded his covenant forever. Holy and reverend is his name. Reverend என்பதற்கு தமிழில் பரிசுத்தமும் பயங்கரமும் என்று அர்த்தம். அப்படி இருக்க இந்த டைட்டில் ஒரு மனிதன் வைத்துக் கொள்வதற்கு அவனுக்கு அவசியம் இல்லை, அதிகாரமும் இல்லை. Reverend என்ற வார்த்தை அது கர்த்தருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அப்போஸ்தலர், மேய்ப்பர், போதகர்கள் யாரை குறிக்கிறது? சபையின் கண்காணிகளை குறிக்கிறது. சபையை வழிநடத்துவதற்கு கண்காணிகள் தேவை. அவர்களுக்கு இன்னொரு பெயர் மூப்பர்கள். சபையை வழிநடத்துவதற்கு pastor என்ற பட்டம் ஆதி சபைக்குள்ளே கொடுக்கப்படவில்லை.
இது போதிக்கிறவர்களால் உடைய பெருமையினாலே அவங்க டைட்டில் வைத்துக் கொள்றாங்க. என்னை பாஸ்டர் தான் கூப்பிடணும் என்று ஒருவர் எதிர்பார்த்தார்னா அவருக்குள்ள பெருமை தான் இருக்கிறது. யாருக்குள்ள பெருமை இருக்கிறதோ அவருக்குள்ள பிசாசின் ஆவி செயல்படுகிறது. என்னை பாஸ்டர் தான் கூப்பிடணும், பிரதர் என்று கூப்பிடக்கூடாது என்று சொன்னா அவர்களை விட்டு நாம் விலக வேண்டும் என்று வேதாகமம் நம்மை எச்சரிக்கிறது. தீத்து 3:10. வேத புரட்டனா இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. போதகர்கள் விசுவாசிகளை பார்த்து நீங்க என்னை பாஸ்டர் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர்களை விட்டு நாம் விலக வேண்டும் என்று வேத வாக்கியம் நம்மை எச்சரிக்கிறது. அவர்கள் கீழ்ப்படியாவிட்டாலும் நாம் கீழ்ப்படிவோம். ஆமேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.